அண்மை செய்தி ஒன்றை பார்த்தோம். தொடர்ந்து விருந்தினர்களோடு பேசுவதற்கு முன்னதாக ஒரு முக்கியமான ஒரு டிஜிட்டல் வரைபடத்தை பார்த்துடலாம். பீகார் சட்டமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணக்கூடிய பணிகள் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் பதிவான வாக்கு சதவீதமும் மொத்தம் 67% பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. பீகார் அரசியல்ல மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிப்பது பெண்கள் தான். குறிப்பாக பெண் வாக்காளர்கள் தான் இந்த முறை அதிக சதவீதம் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். ரெண்டு கட்டங்களாக பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றது. முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற போது 69.04% வாக்குகள் பீகார் மாநிலத்தில் பதிவாகிறது. இதற்கு முன்பு வரை 40-54% வரை மட்டுமே பதிவாகக்கூடிய வாக்கு சதவீதம் நடப்பு சட்டமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவில் 69.04% என்பது பதிவாகி இருக்கிறது பெண்களுடைய வாக்கு. அதே நேரத்தில் ஆண்களுடைய வாக்கு 61.56% என்பது பதிவாகிறது. கிட்டத்தட்ட ஒரு 6-7% கூடுதலாக பெண்கள் மட்டுமே வாக்களித்திருக்கிறார்கள் முதற்கட்ட வாக்குப்பதிவில். எனவே முதற்கட்ட வாக்குப்பதிவிலும் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிக அளவு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கிறார்கள். இது தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ இறுதி புள்ளி விவரங்கள். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த 11ஆம் தேதி நடைபெற்றது. இதிலும் பெண் வாக்காளர்கள் 74.03% பேர் வாக்களித்திருக்கிறார்கள். 10% குறைவாக ஆண் வாக்காளர்கள் 64.1% மட்டுமே வாக்களித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பீகார் மாநிலத்தில் 71.6% பெண் வாக்காளர்கள் பீகார் மாநில தேர்தலில் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் 62.8% மட்டுமே ஆண் வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை செலுத்தியிருக்கிறார்கள். எனவே இன்றைய தினம் பீகார் தேர்தலுடைய முடிவுகளில் பெண்களுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட 10%க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண் வாக்காளர்களை விட ஒப்பிடும்போது கூடுதலாக தங்களுடைய வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள். தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவும் சரி, தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அரசியல் கட்சிகள், தேசிய அரசியல் கட்சிகளில் தொடங்கி பிராந்திய அரசியல் கட்சிகள் வரைக்கும் தேர்தல் அறிக்கைகள், வாக்குறுதிகள் வெளியிடப்படும் போது பெண்களை மையமாக வைத்தே பல்வேறு முக்கியமான அம்சங்களை வெளியிட்டிருந்தார்கள். இதெல்லாம் பீகார் அரசியலில் எடுபட்டிருக்கா? ஒருவேளை அனைத்து அரசியல் கட்சியுமே பெண்களை முன்வைத்து வாக்குறுதிகளை வெளியிட்டிருந்தாலும் கூட மக்களுடைய எண்ண ஓட்டம் எதுவாக இருந்திருக்கிறது, குறிப்பாக பெண் வாக்காளர்களுடைய விருப்பம் யாராக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றதான் இன்னும் சில மணி நேரங்கள்ல அடுத்தடுத்து இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து பேச.